நண்பர்களே, நாம் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருநெல்வேலி மாவட்டம் சாரதா காலேஜ் செல்லும் வழி, திருநெல்வேலி டு தூத்துக்குடி போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டு பிரச்சனையால் மாணவிகள், சாரதா காலேஜ் மாணவிகள் நடந்து செல்லும் அவலம். ஒரு தனியார் பஸ் கம்பெனி பஸ் ரூட்டு பிரச்சனையால் மாணவிகள் நடந்து செல்கிறாங்க. அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒயாசிஸ் ஸ்கூல் பக்கத்தில் நடக்கு. மாணவிகள் எல்லோரும் நடந்து போகிறாங்களா காலையில். இது தற்சமயம் நடந்தது. மாணவிகள் இங்கே இருந்து ஒரு கிலோமீட்டர் நடந்து செல்கிறார்கள்.